கல் தோன்றி முன் தோன்றா காலத்து மண் தோன்றிய தமிழ்னு நம்ம பெருமை பேசிக்கிட்டு இருக்கிறோம். அப்படிதான் இந்த தொன்மங்களை நோக்கி நகர்தலில் ஒரு தமிழுக்கு மிகப்பெரிய பங்கு இருக்கிறது, அளப்பரிய பங்கு இருக்கிறதுன்றது தான் நமக்கு ஆய்வுகள் சொல்லுகிற உண்மை. ஏன்னா நம்ம பேசுறதுக்கு எதனா ஒரு வேணும் இல்லையா? மொழிங்கிறது நம்முடைய அடையாளம். அடையாளம் மட்டும் இல்லை, அது ஒரு தொன்மமாக மாறி இருக்கிறது, செம்மொழியாக மாறி இருக்கிறதுங்கிற போது ஒரு 100 வருஷமே வாழ்கிற ஒரு மனிதனுக்கு அதன் தொன்மையை காலகாலத்துக்கும் கடத்துகிறது மொழியாய் இருக்கிறது என்பதில் இன்னைக்கு ஒரு 3000 வருஷம் பழமையான மொழின்றத நம்ம சொல்லும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்க, மகிழ்ச்சியாக இருக்கிறது. இதில் கஷ்டமான விஷயம், நாமளும் ஏதோ ஒரு இந்த மொழியும் ஏதோ ஒன்றுக்கு பிறந்திருக்கிறது என்பதை யாராலும் மறுக்க முடியாது. திராவிடன்ஸ்ங்கிற மொழியினுடைய 80% வார்த்தைகள் இதில் இருக்கிறதாவும், திராவிடனில் பிறந்தது தான் கன்னடமும் கலி தெலுங்கும் என்ற ஒரு விஷயமும், அது இல்லாமல் மலையாளமும் என்ற புது பெயர்ப்பாய் மலையாளமும்ங்கிறது தான் இது. ஏன்னா இந்த மொழி ஆய்வுகளுக்குள்ளும் வார்த்தை ஆய்வுகளுக்குள்ளும் நிறைய தளங்களில் இலக்கியம் நகர்ந்து கொண்டே இருக்கிறது. தன் அறிதலை, புது புது புரிதலை, இந்த தெளிவுகளை, இந்த குவாண்டம் தியரிங்கிற ஒரு விஷயமும் பல துறைகளும் இன்னைக்கு புத்துணர்ச்சியோடு நடந்து கொண்டிருக்கிறதுன்னா ஏதோ ஒரு தேடல் மனித இனத்தில் இருந்து கொண்டே தான் இருக்கிறது. இந்த தேடல் எந்த அளவுக்கு ஒரு முடிவு இருக்குமா? ஆனால் அது முடிவற்று நீளும் தான். நீண்டால்தான் அது இது இது அவங்க ஜெயிச்சிருவாங்களா இவங்க ஜெயிச்சிருவாங்களான்னு. தியரி என்னைக்கோ ஜெயிச்சிடுச்சு. ஆனால் அது தேடின பயணிகள் வந்து தோத்துக்கிட்டே தான் இருப்பாங்க, தோத்துக்கிட்டே தான் இருப்பாங்க. தோத்துக்கிட்டு அந்த வலியும் வேதனையும் தான் இன்னைக்கு வரலாறாய் மாறிக்கொண்டு இருக்கிறதே தவிர ஜெயிச்சவனெல்லாம் யாரும் இங்கே பெருசாக ஒன்றும் பேச முடியாது, பேசுறதுக்கும் முடியாது. அதை அக ஒழுக்கங்களை சீர் செய்து கொண்டு தன்னை குப்த மௌரிய குப்தன் அதனுடைய மரபின் நீட்சி 200 வருஷம் வாழ்ந்திருக்குது. அதே மாதிரி சோழ பரம்பரை என்பது 200 வருடம் உலகளாவிய சேர்ப்புகளை நடத்தியிருக்கிறது. அதே மாதிரி பாண்டிய மன்னர்கள் என்ன காரணமோ தெரியல, ஒரு 50 வருஷம் செழுமையான ஒரு வாழ்க்கையும் ஒரு 100 வருஷ பாரம்பரியத்தையும் தக்க வைத்திருக்கிற பாண்டியர்களும் இருக்கிறார்கள். அப்புறம் யவ்வனர்கள், வெறும் சண்டையே மட்டுமே போட்டிருந்த யவ்வனர்கள். அதுக்கப்புறம் வடக்கு பார்க்க போனோம்னா ஒரு 200 வருஷம் மௌரிய பேரரசு. இது எப்படி சாத்தியம்னு எனக்கு தெரியல. ஒரு 2 வருஷம் ஒரு அந்நிய மதத்தார் இந்தியாவை ஆண்டார்கள்ங்கிறது காலத்தினுடைய நீட்சி தான். அதுக்கப்புறம் இன்னைக்கு அப்புறமா எங்கிருந்தோ வந்தவன் வந்து ஆங்கில ஆட்சின்றது ஒரு 200 வருஷம் இருந்தது. அதுக்கப்புறம் இப்போ ஜனநாயக பூர்வமான இந்த ஆட்சி கொஞ்சம் வளர்ந்த நாடா என்கிற வளர்ந்து கொண்டே இருக்கிற நாடாயே பரிணமித்திருக்கிறது. இன்னைக்கு இந்தியாவினுடைய உலகத்தினுடைய ஒட்டுமொத்த மக்கள் தொகையில நாலில் ஒரு பங்கு இருக்கிற இந்தியா வளர்ந்து வளர்ந்து கொண்டே இருக்கிறது. அதுதான் அந்த ஜனநாயகத்தினுடைய பெருமையும் கூட சிறுமையும் கூட. சிறுமையும் பெருமையும் கலந்து இருந்தால்தான் வரலாறு வாழ்த்துகிறதுன்றது தான் உண்மை. அப்ப இப்படித்தான் தொன்மங்களை நோக்கி நகர்ந்து கொண்டே இருப்பதால் நான் செம்மொழி என்று அடையாளத்தை அடைந்திருக்கிறோம்ங்கிறது தான் வரலாறு. இந்த வரலாற்றை வாழ வைக்கிற உறவுகளுக்கும் சமூகத்துக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் கலையன்பன். Okay, right.